ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளி சிக்குர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளை. ராசிநாதன் நீச்சம் என்பதால் உடல்ல ஸ்கின் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸ்கின் இஷ்யூஸ், ஹெல்த்தில் ப்ராப்ளம் வரும். நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறார், அது ஆகிறோம். விவேகானந்தர் சொல்லுகிறார், ஒன்றை அடைய வேண்டும் என்று உறுதியோடு நினைக்கும் ஒருவனை இந்த உலகின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாதுங்கிறார். ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்று நீ என்ன வேணா நினைச்சுக்கங்க, நான் வந்து இதை பண்ணியே தீர்வேன்னு ஒரு முடிவோடு போங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணிடுவீங்க. காரணம் என்னன்னா, நீங்க முடிவு பண்ணல, அவ்வளவுதான். நம்மால் முடியுமா என்ற எண்ணம் வருகிறது. உலகின் மிகப்பெரிய தோல்வியே என்னவென்றால் நம்மால் முடியுமா என்று நினைப்பதுதான் தோல்விங்கிற. இப்போ எட்டாம் இடத்துக்குரியவன் குரு பகவான், அவர் மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜ யோகம் தருகிறார். விபரீத ராஜ யோகம் பன்னிரெண்டாயிரம் இருக்கிறது, இன்னும் பதினஞ்சு சதவீதம் சதமானம் அதிகமாகி அடுத்த வருஷத்துக்குள்ள பதிமூணாயிரத்து ஐநூறு ரூபாய் கோல்டு ஆகிடும். ரொம்ப சந்தோஷங்க. எங்களால் இனிமேல் நாங்கள் விலை உயர்ந்த பட்டியல் லிஸ்ட்டில் நாங்கள் இதுமாரி டைமண்டு பிளாட்டின் வைக்கிற மாதிரி கோல்டையும் தூக்கி வச்சிடுறோங்க. வச்சுட்டு பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். இனிமேல் வாங்க போகிறதில்ல, அவ்வளோதான். நீ என்ன என்ன வெளிநடப்பு பண்ணுறது, நான் ஒன்றை வெளிநடப்பு பண்ணிட்டு போகிறேன், இனிமேல் கோல்டே போட மாட்டேன் போ. அந்த மாதிரி எதற்கு சொல்ல வருகிறேன் அப்படிலாம் நாங்கள் முடிவெடுப்போம். ஏன்னா நாங்களாம் வேற ராசிக்காரங்க. ஆனால் ரிஷபராசி நீங்கள் அப்படி முடிவெடுக்க மாட்டீங்க. ஏன் சொல்லுங்க? உங்களுக்கு தான் குரு பகவான் விபரீத ராஜயோகமா தங்கமா தரப்போறாரு. என்ன ஆகும்? நீங்களும் உங்க மனைவியும் சேர்ந்து இன்ப சுற்றுலா போவீங்க, காதல் ஓகே ஆகும், கல்யாணம் ஓகே ஆகும். ஸோ அப்போ ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமாகும் பொழுது என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காதல் வந்துடும். அடடா, இந்த செவ்வாய் தரும் காதல்னா அப்படி ஒரு காதல். அந்த செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார் பாருங்க. இது வரைக்கும் பிரிந்து போனவர்கள்லாம் ஒன்னா சேர்ந்துருவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏழு கூடிய இந்த செவ்வாய், அந்த விருச்சிகம், மேஷம், இந்த குரூப் எல்லாம் லவ் பண்றதே அப்படிதான். இவங்க எல்லாருமே எல்லாத்தையும் முரட்டுத்தனமாவே தான் பண்ணுவாங்க. முத்தத்தில் என்ன முரட்டு முத்தம், சாப்பிட்டு முத்தம், முத்தம் அவ்வளவுதான். அது முத்தனாலே சந்தோஷம் தானே. குரு பகவான் ஏழை பார்க்கிறார். குரு பார்க்கும்போது உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில சந்தோஷங்கள்லாம் கிடைக்க போகிறது. சுக்கிரன் நல்லாயிட்டாருன்னு சொன்னேன், அடுத்து இடம் வாங்குறாருன்னு சொன்னேன், தங்கம் வாங்குறீங்க போறீங்கன்னு சொன்னேன். அப்போ ஐப்பசி மாதம் ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் மாதம். உலகெங்கிலும் இருக்கும் Bhakthi info நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. ஐப்பசி மாத பலன்கள். ஐப்பசி மாதத்திலே ரெண்டு கிரகம் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் ஆட்சி, குரு பகவான் உச்சம் எல்லாமாக சேர்ந்து இந்த ஐப்பசி மாதத்தை பிரம்மாண்டப்படுத்த வந்திருக்கிறது. இந்த மாதத்துல மட்டும் எல்லாருக்கும் இல்வாழ்க்கை பிரமாதமா இருக்க போகுது. வெளிநாடு போக போறீங்க, அதே மாதிரி பணம் அப்படியே விளையாட போகுது. ஜோபிலாம் பணம், விரலெல்லாம் பணம், பேக்கெட்டெல்லாம் பணம். ஸோ யார் யாருக்கெல்லாம் குபேர சம்பத்துகள் வரப்போகிறது, யாருக்கு யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் வாழ்க்கையில அடுத்த படிநிலை அடைய போறீங்க அப்படிங்கிறத ராசி ரீதியாக நாம் பார்த்து விடலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஐப்பசி மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ராசிநாதன் சுக்கிர பகவான். சுக்கிரமூர்த்தி சுபமிகு ஈவாய் வக்கரமின்றி வரமிகத் தருள்வாய் வெள்ளிச் சுக்கிர வித்தக வேந்தே அள்ளி கொடுப்பாய் அடியார் கருளை. ஒன்று ஆறுக்குடையவன் ஆட்சி பெறுகிறான். ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் ஆரம்ப காலத்துல என்ன ஆச்சு? ஒன்று ஆறுக்குடையவன் நீச்சமா இருந்தான். இந்த ஐப்பசி மாதம் தொடங்கினதுல இருந்து அடைமழை வருகிறதோ இல்லையோ கடன் மழை வந்து கொண்டிருந்தது. அது என்னமோ தெரில, பழைய போன பழைய வீணா போன கேஸெல்லாம் எடுத்து வச்சு, சார் வணக்கம் சார், நான் ஓசி ஓசி பேங்க்லேருந்து பேசுகிறேன், சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி எட்டில் நீங்கள் ஒரு கிரெடிட் கார்டு வாங்கினீங்கல்ல சார், ரெண்டாயிரத்தி எட்டில் எப்பா அது நடந்து இருபது வருஷம் ஆக போகுதுப்பா. அப்போ நீங்கள் அது கடைசி டியூவாக அறநூற்றி முப்பத்தாறு ரூபா கட்டாததுனால அது இந்த கேஸெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ ஏன்டா ஓட்டுறீங்க? காரணம் ஆறுக்குடையவன் ப்ராப்ளமானால் இதெல்லாம் நடக்கும். ஆறு என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று பெயர். ராசிநாதன் நீச்சம் என்பதால் உடலில் ஸ்கின் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸ்கின் இஷ்யூஸ், ஹெல்த்தில் ப்ராப்ளம் வரும். நமது எண்ணங்கள் தான் நண்பர்களே அனைத்துமே. நாம் எதை நினைக்கிறோமோ அதுவாகவே ஆகிறார், அது ஆகிறோம். விவேகானந்தர் சொல்லுகிறார், ஒன்றை அடைய வேண்டும் என்று உறுதியோடு நினைக்கும் ஒருவனை இந்த உலகின் எந்த சக்தியாலும் நிறுத்த முடியாதுங்கிறார். ஒன்றை அடைந்தே தீர வேண்டும் என்று நீ என்ன வேணா நினைச்சுக்கங்க, நான் வந்து இதை பண்ணியே தீர்வேன்னு ஒரு முடிவோடு போங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பண்ணிடுவீங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் முடிவு பண்ணல, அவ்வளோதான். நீங்கள் இப்போ இந்த காம்பவுண்டை தாண்டி குதிக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்கள் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? பண்ணிடுவீங்க. நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கல்ல, கண்டிப்பாக பண்ணுவீங்க. இல்லை நான் நீ என்ன நினைக்கிறீங்களோ அந்த கேரக்டர் ஆகிடுவீங்க. ராசிநாதன் நீச்சமாகும் போது அந்த பயம் வந்துடும். நம்மால் முடியுமா என்ற எண்ணம் வருகிறது. உலகின் மிகப்பெரிய தோல்வியே என்னவென்றால் நம்மால் முடியுமா என்று நினைப்பதுதான் தோல்விங்கிறான். சரியோ தவறோ மோதி பார்க்கணும். ராசிநாதன் நீச்சமாகும் பொழுது அந்த தைரியம் போயிடும், அந்த கட்ஸு போயிடும், கட்ஸு போயிடும். இப்போ எட்டாம் இடத்துக்குரியவன் குரு பகவான், அவர் மூன்றாம் இடத்தில் மறைந்து விபரீத ராஜ யோகம் தருகிறார். விபரீத ராஜ யோகம். ஐப்பசி மாசம்னா உங்களுக்கு ஒரே ஹாப்பி தான். காரணம், குரு பகவானுடைய அருளாலே. காலையில தான் நான் பேட்டிலாம் கேட்டேன், ஆனந்த் சார் பேட்டி கூட கேட்டிருந்தேன். பன்னிரெண்டாயிரம் இருக்கிறது இன்னும் பதினஞ்சு சதவீதம் சதமானம் அதிகமாகி அடுத்த வருஷத்துக்குள்ளே பதிமூணாயிரத்து ஐநூறுரூபா கோல்டு ஆகிடும். ரொம்ப சந்தோஷங்க. எங்களால் இனிமேல் நாங்கள் விலை உயர்ந்த பட்டியல் லிஸ்ட்டில் நாங்கள் இதுமாரி டைமண்டு பிளாட்டின் வைக்கிற மாதிரி கோல்டையும் தூக்கி வச்சிடுறோங்க. வச்சுட்டு பார்த்துக்குறோம், அவ்வளோதான். இனிமேல் வாங்க போகிறதில்ல, அவ்வளோதான். நீ என்ன என்ன வெளிநடப்பு பண்ணுறது, நான் ஒன்றை வெளிநடப்பு பண்ணிட்டு போகிறேன், இனிமேல் கோல்டே போட மாட்டேன் போ. அந்த மாதிரி எதற்கு சொல்ல வருகிறேன்? அப்படிலாம் நாங்கள் முடிவு எடுப்போம். ஏன்னா நாங்களாம் வேற ராசிக்காரங்க. ஆனால் ரிஷபராசி நீங்கள் அப்படி முடிவு எடுக்க மாட்டீங்க. ஏன் சொல்லுங்க? உங்களுக்கு தான் குரு பகவான் விபரீத ராஜயோகமாக தங்கமாக தரப்போறாரே. எப்படி சார் தங்கமாக தருவார் சார்? இன்னைக்கு வாங்கினவன் தான் சார் அந்த கவலை. நீங்கள் வாங்கின நகை பழைய நகை, பிளட்ஜில் இருக்கிற நகை, அந்த நகை மொழி எல்லாத்தையும் வெளியெடுங்க, அதெல்லாம் மீட்டுங்க போதும். நண்பர்களே, நான் விளையாட்டுக்கு சொல்கிறேன், ஒரு ரெண்டு வருடத்துக்கு முன்னாடி இருந்த ரேட்டு கூட இன்னைக்கு கிடையாது. இன்னைக்கு முப்பத்தஞ்சு பவுன் வச்சுருந்தீங்கன்னா முப்பத்தஞ்சு லட்சம் வச்சிருக்கிற மாதிரி.
பெரிய இவ்வளோ இவ்வளோ பெரிய சொத்தாகும்னு அந்த கோல்டுக்காரங்களே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி எதற்கு சொல்ல வருகிறேன் என்றால், உங்களுக்கு சேரும் தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க, அந்த மாதிரி ஆயிடுவீங்க. ரிஷபராசிக்காரர்கள் தங்கம் சேர்த்த போகிறீர்கள். அடுத்ததாக உங்களுக்கு மிகப்பெரிய பலனாக குரு பகவான் என்ன பண்றார்? ஐந்தாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழுல செவ்வாய் இருக்கார். ஏழுக்குடைய ஆட்சி வேற, செவ்வாய் ஆட்சி, ஏழாம் இடத்துல ஆட்சி. அப்போ என்ன ஆகும்? என்ன ஆகும்? நீங்களும் உங்க மனைவியும் சேர்ந்து இன்பச் சுற்றுலா போவீங்க. காதல் ஓகே ஆகும், கல்யாணம் ஓகே ஆகும். ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகலை சார், என்ன பண்ணுறதுனே தெரியல சார். ஒன்று எனக்கு பொண்ணு பிடிக்காம போயிடுது, இல்லை பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போயிடுது, ரெண்டு பேருக்கு ஒரு மியூச்சுவலாக வரவே மாட்டேங்குது போன்றவர்கள். ஸோ அப்போது ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் உச்சமாகும் பொழுது என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காதல் வந்துடும். அடடா, இந்த செவ்வாய் தரும் காதல்னா அப்படி ஒரு காதல். அந்த செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார் பாருங்க. இது வரைக்கும் பிரிந்து போனவர்கள்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. இந்த முரட்டு காதல் லிஸ்ட்லாம் அப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டே எழுதலாம். நீங்கள் லப்பர் பந்து படம் பார்த்தீங்கன்னா அந்த முரட்டு காதல் பற்றிலாம் தெரியும் உங்களுக்கு. விட்டுட்டு போயிட்டீங்கன்னா என் புடவையில் தான் தூங்குவியா அப்படிங்கிற மாதிரி அந்த ஹீரோயின் சண்டை போடுவாங்க. சில பேர் அப்படி தான், அவங்க லவ் கூட சண்டை போட்டே தான் லவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி ஏழு கூடிய இந்த செவ்வாய், அந்த விருச்சிகம், மேஷம், இந்த குரூப்பெல்லாம் லவ் பண்ணுறதே அப்படி தான். இவங்க எல்லாருமே எல்லாத்தையும் முரட்டுத்தனமாகவே தான் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த விருச்சிக ராசி கூடியவன் செவ்வாய், அந்த செவ்வாய் ஆட்சி பெறும் பொழுது முரட்டு காதல்லாம் ஓகே ஆகும். முத்தத்தில் என்ன முரட்டு முத்தம், சாப்பிட்டு முத்தம், முத்தம் அவ்வளோதான். அது முத்தம்னாலே சந்தோஷம் தானே. குரு பகவான் ஏழை பார்க்குறார். குரு பார்க்கும்போது உங்களுக்கு இல்லற வாழ்க்கையில் சந்தோஷங்கள்லாம் கிடைக்க போகிறது. அடுத்ததாக உங்களுக்கு சுக்கிர பகவான் நீச்சமானவர் சரியாகி விட்டார். குருமங்கள யோகம் வேற வருது. அப்போ நீங்கள் இடம் வாங்க போகிறீங்க, அப்போ தங்கம் வாங்க போகிறீங்க, இடம் வாங்க போகிறீங்க. அடுத்ததாக ஒன்பதாம் இடத்தை பார்த்து அதிர்ஷ்டம் கொடுத்துட்றார். பதினொன்னை பார்த்து லாபத்தை தர்றார். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒன்றல்ல இரண்டல்ல. நான் என்னென்ன சொன்னேன் யோசிச்சு பாருங்க. ஒரு விஷயம், உடம்பு முதல்ல தைரியமாகுது, சுக்கிரன் நல்லாயிட்டாருன்னு சொன்னேன். அடுத்து இடம் வாங்குறாருன்னு சொன்னேன், தங்கம் வாங்குறீங்க போறீங்கன்னு சொன்னேன். அப்போ ஐப்பசி மாதம் ஃபுல்லாக இன்வெஸ்ட்மெண்ட் மாதம். ஐப்பசி மாத பலன்களை பொறுத்தவரையிலுமே பொதுவாகவே இந்த மாதம் இரண்டு முக்கியமான சம்பவங்கள் நடக்கிறது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் உச்சம் பெறுகிறார். இதுதான் பாயிண்ட் நம்பர் ஒன்னே. ஒன்னே தாங்க, சூப்பருங்க. வே வேற என்னங்க வேணும்? குரு பகவான் உச்சம் பெறுறார், ரைட்டு. ரெண்டாவது விஷயம், உச்சம் பெற்ற குரு சனியை பார்க்கிறார். இது அடுத்த ரெண்டாவது விஷயம். சூப்பரே. யாரு? சனி வக்கரமா இருந்தார். இந்த ராசின்னு இல்லைங்க, பொதுவாகவே வக்கரமா இருக்கார். அவரை குரு பார்த்து சனியை காம்பன்சேட் பண்றார். என்ன என்ன நீ ஓவரா பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சனியை வந்து குரு பகவான் கண்ட்ரோல் பண்றார். அடுத்து இந்த பக்கம் என்னடான்னா, காலச்ச காலபுருஷ தத்துவத்திலே எட்டுக்குடையவனாக அறியப்படுகின்ற செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். அடடா பிரமாதம். அப்புறம் எட்டாம் இடத்துக்குரிய செவ்வாய் கந்த இவரை வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெறுகிறார். இந்த பக்கம் என்னன்னா சுக்கிர பகவான் ஆட்சி பெறுகிறார். என்னங்க சொல்றீங்க? குரு உச்சம், சனி வக்ர நிவர, சனியை வக்ரமான சனியை குரு பார்க்கிறார். இந்த பக்கம் செவ்வாய் ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, புது காரு, புது வீடு, சந்துரு பிரமாதம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு இந்த ஐப்பசி மாதம் பிரமாதமான மாதமாக இருக்க போகிறது. இந்த மாதத்துல முக்கியமான ஒரு விஷயம் பிற ஜோதிட குறிப்புகள்ல இல்லாததை நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. குரு எப்போ கடகத்துக்கு வந்துட்டாரோ அது குருச்சந்திர யோகம் என்று அறியப்படுகிறது. குருச்சந்திர யோகம். குரு எப்போ செவ்வாயை பார்க்கிறாரோ அது குருமங்கள யோகமாக அறியப்படுகிறது. சரியா? குரு யாரை பார்க்கிறார்? சனியை பார்க்கறது வந்து வக்கர சனியை குரு பார்த்து காம்பன்சேட். ஆக இந்த மூன்று விஷயங்களுமே குரு தரும் அற்புத பலன்கள்லயே வந்துருது. அடுத்த பாயிண்டாக உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரமாதமான விஷயம் என்னவென்றால் சுக்கிரன் ஆட்சி. ஆட்சி பெற்ற சுக்கிரன் என்ன தருகிறார் என்றால் இல்வாழ்க்கையில் இன்பங்களையும் மகிழ்ச்சியும் தருகிறார். செவ்வாய் பகவான் என்ன தருகிறார் என்றால் கவர்மெண்ட் ஜாபு, லேண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏற்றங்களையும் மாற்றங்களையும் தருகிறார். ஆக இந்த ஐப்பசி மாசம் ஃபுல்லா ரெண்டு கிரகம் ஆட்சி, ஒரு கிரகம் உச்சம், இந்த பக்கம் இது சனி வக்கரம் நிவர்த்தி, அப்படி இது எல்லாமே சேர்ந்து பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. இதுல முக்கியமான விஷயமே அதுதான், பொன்னான பலன்களை அள்ளி அள்ளி தரப்போகிறது. ஐப்பசி மாதம் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நவகிரகங்களுக்கு கோயிலுக்கு போங்க, தொடர்ந்து நவகிரக வழிபாடுகள் செய்யுங்க. அதுல முக்கியமா குரு வழிபாடு செய்யுங்க. குரு இந்த தடவை, ஏன்னா செவ்வாய் அவர் தான் பார்க்க போறார், அவர் தான் சனியும் பார்க்க போறார். ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா. இந்த பக்கம் சுக்கிர பகவான் ஆட்சிங்கிறதுனால அடி தினமும் மாலையில லட்சுமியை வழிபடுங்க. வைபவ லட்சுமி பூஜைன்னு ஒரு பூஜை இருக்கு, அதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் நீங்க செய்யுங்க. ஐப்பசி மாதத்திலே பொதுவாகவே பணம் வரப்போகிறது, பொதுவாகவே தொழில் வரப்போகிறதுங்கிறது டிஃபால்ட், எல்லாருக்குமே வரப்போகிறது. ஆக இந்த ஐப்பசி மாதம் பொன்னான பலன்களை தரப்போகிறது. இந்த ஐப்பசி மாதத்தினுடைய தொடர்ச்சியாக சனி வக்ர நிவர்த்தி அடுத்த மாசம் வரும், அதை தொடர்ந்து பார்ப்போம். இப்ப கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருளில் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.